Welcome to everybody. வாங்க வாங்க, நம்ம Appatha Anbudan சேனலுக்குள்ளே போவோம். இது அருமையான ஒரு ஸ்தலம் பாருங்கள். அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் குன்னமலை மலையில் சிவன் கோயில், முருகன் கோயில் பார்த்துருக்கோம். சிவன் கோயில் ரேரு. இந்த அருமையான கோயில் சோழர் காலத்து கோவில். இது வந்துட்டு வழி வந்து கிழக்கு நோக்கி இல்லை, அதுவே ஒரு அற்புதம். உள்ளே வந்து வேலைப்பாடெல்லாம் சிற்பங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இரணி கோயில் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலில் வந்து பார்க்குறவங்க, இந்த நாமக்கல்லில் இருக்கவங்க நாமக்கல் போனால் இந்த கோயிலை போய் அவசியம் பாருங்கள். இறையருளால் நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ஆன்மீகத்தில் உள்ளவங்க, எங்கள் நகரத்தாரா அப்படி நகரத்தார் ஆன்மீகத்தில் உள்ளவங்க இல்லை யாருடைய உதவி, நான் அதாவது அரசாங்கம் இப்போ உங்ககிட்டலாம் புலம்புனா கேட்கும்பாங்க, என்ன புலம்புனாலும் கேட்கும் அப்படிம்பாங்க. அதனால் இந்த கோயில் நல்லபடியாக பழுதடைஞ்சு அந்த கல்லெல்லாம் எடுத்து எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல கோயில் பழுதடைஞ்சிருக்கு. அதை மறுபடியும் புதுப்பிக்கணும். சிவாய நமக.